நுழைவாசலுக்குள்ளே வந்து நிறைய முடிச்சுகள், இந்த பிளாக்காக இருக்கிற கருப்பு கயிறு, இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. பார்த்த உடனே வீட்டில் அந்த நுழைவாசல் வந்து ரொம்ப ஈர்க்கும் தன்மையாக இருக்கணும். வீட்டில் வந்து எச்சில் வந்து கீழே படவே கூடாது. உங்களை எச்சில் வந்து கீழே பட்டுச்சுனாலும் அங்கே தரித்திர நிலைமையாகும். எச்சில் வந்து ஒரு அமிர்த தன்மை உடையது. அந்த எச்சை வந்து கீழே நம்ம சொர துப்புறது இருந்துச்சுனாலே நோய்கள் அதிகமாக தாக்கும். முடியை மண்ணை தோண்டி பட பதைச்சாதான் அந்த முடி வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப உறுது உறுதுணையாக இருக்கும். முடி தான் உங்களுடைய ஆரோக்கியத்தின் முக்கிய புள்ளி. முடியை வச்சு கெட்ட சக்திகளை உருவாக்குவாங்க. அதனால் இரவு நேரத்தில் உங்கள் முடியை சீவி விட்டிங்கன்னா துரு ஆத்மாக்கள், துரு சக்திகள் வந்து உங்களுக்கு ஈஸியாக உங்களை வந்து உள்ளுக்கு வந்து ஈஸியாக அட்டாக் ஆகும். அது பிறந்த உடனே மு ஒரு வயசுக்குள்ளே வந்து முடியை வந்து கழிச்சு விடுவாங்க. கழிச்சு விட்டாச்சுனாலும் நம்மளுக்கு வந்து இந்த உடம்புல வந்து இந்த பாலரிஷ்ட தோஷம், அடிக்கடி உடம்பு முடியாமல் படுத்துக்கிறது, இந்த இதெல்லாம் குறையும்.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க. Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வீட்டில் செல்வம் வந்து சேரணும், நம்ம உழைக்கிற காசு நம்மளுக்கு ஒட்டணும். அது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய குழந்தைகள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஏதாவது சேர்த்து வச்சுட்டு போகணும்னா ஒவ்வொருத்தருமே கனவு காண்றாங்க. அந்த கனவை நினைவாக்குறதுக்கு பாடுபடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் செல்வம் சேர்றதுக்கான நிறைய தகவல்களை நம்ம நிகழ்ச்சியில பார்த்திருக்கோம். ஆனா செல்வமே ஏன் சேர்றதில்லை என் வீட்டுல அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் நமக்கு தெரிய வேணாமாங்க. ஒருத்தர் வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் காசு ஒட்டலைன்னா அதுக்கான காரணங்கள் என்ன, செல்வம் சேராம இருக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம என்னென்னலாம் வீட்டுல செய்யறோம், செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, இதை குறித்து தான் நம்ம இன்றைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, பொதுவாகவே வந்து வீட்டுல செல்வம் சேர்றது இல்லையே அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. சேர்றதுக்கு என்னென்ன பூஜைகள் செய்யணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து இருக்கணுங்கிறதெல்லாம் நிறைய வழிகாட்டுதல்கள் நீங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனா சேரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு என்னென்ன தவறுகள் வீட்டுல செய்யறத நாம மாத்திக்கிட்டோம்னா செல்வம் சேர்றதுக்கான வழிகள் நமக்கு கிடைக்கும்.
முதல்ல நம்ம வீட்டில் வந்து வீடு வந்து ரொம்ப மகாலட்சுமி, சுக்கிரன் காரகத்துவம் மகாலட்சுமி அம்சத்துக்குரியது. அதனால் வீட்டில் நுழைவாயில் நுழைவாயிலுக்குள்ள நுழையும் போதே அந்த நுழைவாயிலில் வந்து தூசி தொம்ப எல்லாம் இருக்கும், ரொம்ப தூசியாக இருக்கும், அழுக்கு இருக்கும். அதெல்லாம் முதல்ல க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த நில நுழைவாசலுக்குள்ளே வந்து நிறைய முடிச்சுகள், இந்த பிளாக்காக இருக்கிற கருப்பு கயிறு, இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. பார்த்த உடனே வீட்டில் அந்த நுழைவாசல் வந்து ரொம்ப ஈர்க்கும் தன்மையாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் வந்து செல்வ சேர்ப்பு ஏற்படும். அது நுழைவாசலை விட்டுருங்க. நம்ம நம்ம செய்கிற வேலைகளிலே நம்ம நிறைய தவறுகள் பண்ணுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நகத்தை துப்பி, அதாவது நகத்தை கடிச்சு கடிச்சு துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அது எந்த நாளாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் நகம் கடிச்சு துப்புதல் வந்து வீட்டில் வந்து எச்சில் வந்து கீழே படவே கூடாது. உங்களை எச்சில் வந்து கீழே பட்டுச்சுனாலும் அங்கே தரித்திர நிலைமையாகும். எச்சில் வந்து ஒரு அமிர்தத்தன்மை உடையது. அந்த எச்சை வந்து கீழே நம்ம சொர துப்புறது இருந்துச்சுனாலே நோய்கள் அதிகமாக தாக்கும். யாரோட எச்சி பூமியில் அதிகமாக படுதோ அவங்களுக்கு நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால எச்சை வந்து பூமியில படுற மாதிரி எப்பவுமே வைக்கக்கூடாது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு க ஒரு நகத்தை கடிச்சு துப்பும் போது அந்த நகத்தை துப்பும்போது அதோட சேர்ந்து எச்சில் வரும், அந்த நகமும் வரும். அந்த காலத்துல வந்து நகத்தை வெட்டுவதற்காகவே வெட்டி அதை வந்து நெருப்புல போட்டு கொளுத்துவாங்க, மண்ணில் போட மாட்டாங்க. ஏன்னா கேது தன்மை கேது தன்மை எதுவுமே மண்ணில் சேரக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. அதனால நகத்தை வந்து ஒரு நெருப்புல போட்டு எரிக்கிறது விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடி வீட்டுக்குள்ள வச்சு உட்காந்து முடி வாறுதல் நிறைய பேர் பண்ணுவாங்க. அந்த முடி வந்து வீட்டுக்குள்ள வந்து சுத்துறது வந்து உங்க வீட்டில் உள்ள தெய்வ அம்சத்தை கெடுக்கும் அப்படிங்கிறது உண்டு. உங்க வீட்டுல எவ்வளவுதான் நீங்க வந்து பக்தியா இருக்கிறோம் அதா இருக்கிறோம்னு சொன்னா கூட அந்த வீட்டுல வந்து முடியை வந்து சீவி சீவி அந்த முடிக்குன்னு ஒரு, அதாவது அந்த காலத்துலலாம் முடி சீவணும்னா வீட்டுக்குள்ள வெளியே வந்து நின்று முத்தத்துல நின்று சீவிட்டு அந்த முடியை ஃபுல்லாக அங்கே உதிர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதுக்குள்ள வருவோம், வீட்டுக்குள்ள வந்து தலையை கட்டுவோம். ஆனால் இப்போ வந்து நம்மளுடைய நம்மளுடைய வீடு வந்து வெளி சுற்றமே கிடையாது. அதனால நீங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் முடியை சீவி போடுறீங்க. அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கிற இடத்துல அதிலே தான் சீவுறீங்க. சீவினோன்னே அந்த முடியை அங்கேயே போட்டுட்டு அதை பற்றி கேரே பண்ண மாட்டேங்கிங்க. அதை வந்து அள்ளி எடுத்து வெளியே போடுவோம் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்குது. அது வெளியே போட்டாலும் அந்த முடி வந்து பறந்து வேற எங்கேயும் பறந்து போகிற தன்மையில் இருக்கக்கூடாது. அதை ஃபுல்லாக கூட்டாக சேர்த்து அது வந்து ஒரு சகதி மாதிரி தண்ணி உள்ள சகதியில் புதைச்சி வைப்பாங்க. இல்லாட்டா அதாவது இதை தோண்டி புதைப்பாங்க, அதாவது மண்ணை தோண்டி புதைப்பாங்க. முடியை மண்ணை தோண்டி பட புதைச்சாதான் அந்த முடி வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப உறுது உறுதுணையாக இருக்கும். முடி தான் உங்களுடைய ஆரோக்கியத்தின் முக்கிய புள்ளி. அதனால முடியை வந்து செதறதலோ அங்கங்கே இது பண்ணுறதோ இருக்கக்கூடாது. அதனால முடியை வந்து நைட்டு நேரம் முடியை வந்து சீவக்கூடாது. இரவு நேரத்தில் தலை சீவினீங்கன்னா அந்த இருட்டில் வந்து அந்த முடி எந்த இடத்துல யார்கிட்ட போய் சிக்குதோ அதெல்லாம் ரொம்ப இரவு தான் நிற நிறைய கெட்ட ஆத்மாக்கள் உலாவும். முடியில வந்து நிறைய துரு இதை வச்சு செய்யும், உங்க முடியை வச்சு கெட்ட சக்திகளை உருவாக்குவாங்க. அதனால இரவு நேரத்தில் உங்க முடியை சீவி விட்டீங்கன்னா துரு ஆத்மாக்கள் துரு சக்திகள் வந்து உங்களுக்கு ஈஸியாக உங்களை வந்து உள்ளுக்கு வந்து ஈஸியாக அட்டாக் ஆகும். அதாவது அட்டாக் ஆகுறதுன்னா உங்களுக்கு வந்து என்னன்னா கண்ணுக்கு தெரியாத தூர ஆத்மா seyvinai அப்படின்லாம் இல்லை, நோய்களின் தாக்கம் அதிகமாக உருவாக ஆரம்பிக்கும். இந்த இரவு நேரத்தில் முடியை சீவி இரவு நேரத்தில் முடியை வந்து கீழே செதற விடுறது வந்து நோயின் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத நோய்கள் உங்க உடம்புல வந்து தாக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால முடியை வந்து அதிகமாக நம்ம வந்து வீட்டில் செதறக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேவ் ப எல்லாரும் தினமும் சேவ் பண்ணுவாங்க. ஆனால் வெள்ளி செவ்வாயை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டிங்கன்னா மற்ற நாளில் சேவ் பண்ணலாம். ஆனால் வெள்ளி செவ்வாயில் வந்து கண்டிப்பாக சேவ் பண்ணக்கூடாது. சேவ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக தலைக்கு குளிச்சிருங்க. சேவ் பண்ணவங்க யாரும் மேலுக்கு குளிச்சுட்டு போகக்கூடாது. தலைக்கு குளிச்சாதான், அதாவது முடிங்கிறது ஒரு தீட்டு சமயம், தீட்டுக்குள்ளது மாதிரி. ஒரு தீட்டை கழிக்கிறதுக்கு முடியை கட் பண்ணால் அந்த தீட்டு கழிஞ்சிரும் அந்த மாதிரி. அப்போ அந்த முடியை கட் பண்ணும் சமயத்தை நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டிங்கன்னா அங்கே உள்ள நெகட்டிவ் ஃபுல்லாக போயிடும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஒரு பெரிய தப்பு என்னென்னா, அந்த இப்போ பியூட்டி பார்லரில் போய் முடியை வெட்டினீங்கன்னா அப்படியே அங்கே ஹேர் மட்டும் வாஷ் பண்ணி விட்டுருதாங்க. அதோடு அப்படியே ஆஃபீஸ் கிளம்பி போயிருந்தாங்க. அதான் வாஷ் பண்ணிட்டோமேன். அதாவது முடியை வெட் கட் பண்ணிங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே நனைக்கணும். உடம்பு ஃபுல்லாகவே அங்கே வந்து இது பண்ணணும், தீட்டை கழிக்கணும். உச்சிலேருந்து உள்ளாங்கால் வரைக்கும் அதை வந்து நனைச்சி விடணும். அப்படி விட்டாதான் உங்களுடைய கழிவுகள் வந்து வெளியேறும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிங்க. அதுவும் உங்களுடைய நோய்களின் தாக்கத்தை அதிகமாகும். இதை முடியை வைத்து நோய்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம பிறந்த உடனே மு ஒரு வயசுக்குள்ளே வந்து முடியை வந்து கழிச்சு விடுவாங்க. கழிச்சு விட்டாச்சுனாலும் நம்மளுக்கு வந்து இந்த உடம்புல வந்து இந்த பாலரிஷ்ட தோஷம், அடிக்கடி உடம்பு முடியாமல் படுத்துக்கிறது, இந்த இதெல்லாம் குறையும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மொதல் மொட்டை போட்ட பிறகு அந்த குழந்தைங்க வந்து நோயிலேருந்து மீண்டு வந்த மாதிரி இருக்கும். அதனால அந்த முடி வந்து உங்கள் நோய் நொடிகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கிற தன்மையானது. அந்த முடியை நீங்கள் இஷ்டத்துக்கு போடுறதோ அதெல்லாம் வந்து ரொம்ப செல்வத்தையும் இழக்க வைக்கும். உங்களுடைய முடி இருக்கிற இடத்துல எந்த நைவேத்தியமும் பண்ண முடியாது கடவுளுக்கு. அதனால அது வந்து நைவேத்தியம் பண்ணாமல் கடவுள் பட்னியாக இருக்கிற தன்மையாக இருக்கும். ஆனால் முடியின் உலாவுதல் வந்து ரொம்ப குறைவாக இருக்கணும். அதுவும் இரவு நேரம், சாயங்காலம் அந்தி சாயும் நேரத்தில் முடியை வந்து சீவக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று முக்கியமானது.
அம்மா, இது ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா, இப்ப பியூட்டி பார்லருக்கு போறத வந்து நீங்க சொன்னீங்க, அழகா சொன்னீங்க. ஏன்னா நானே அதை கேட்கலான்ட்டு இருந்தேன், எப்படி பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் குளிச்சுட்டு வருது? ஏன்னா நம்ம ட்ரிம் பண்ணிக்க தான் போறோம், ஹேர் ஸ்டைல் பண்ணிக்க தான் போறோம், ஆனா அதை குளிக்கலாம்னு சொல்லிட்டீங்க. இது வந்து புருவம் ட்ரிம் பண்ணிக்கிறோமே, நம்ம மாசத்துக்கு ஒரு தடவையாவது எல்லாரும் புருவம் ட்ரிம் பண்ண போறோமே, இப்ப அதுவுமே முடி எடுக்கிறதோட கணக்கு தானே?
ஆமாம், கணக்கு தான். அதனால தான் சொல்றேன், அந்த புருவம் ட்ரிம் பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் ஆரோக்கிய கேடுகள் இருக்கும். அந்த காலத்தில் அந்த காலத்தில் உள்ளவங்க வந்து புருவம் ட்ரிம் பண்ணும்போது அந்த புருவம் ட்ரிம் பண்ணி ஹேர் எல்லாத்தையும் ஒரே நாளில் முடிச்சுட்டு அப்புறம் குளிச்சிருவாங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தன்னுடைய ஹேரை ட்ரிம் பண்ணிவிட்டு புருவத்தையும் ட்ரிம் பண்ணிவிட்டு அப்புறம் குளிப்பாங்க. அதனால் அந்த காலத்தில் உள்ள உள்ளவங்க புருவம் ட்ரிம் பண்ணுற மெத்தடே வேறு மாதிரி அவங்க அவங்க ப்ராப்பராக அந்த இதை கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ உள்ளவங்க வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணுறது இல்லை. புருவம் ட்ரிம் பண்ணதுக்கு ஒரு நாள் நேரம் கிடைக்கும் புருவம், அப்புறம் ஹேருக்கு ஒரு நாள் அப்படின்னு எடுக்கிறீங்க. ஆனால் புருவம் வந்து கண்டிப்பாக இரவு நேரத்தில் ட்ரிம் பண்ணாதீங்க. அது ட்ரிம் பண்ணால் உங்களுடைய உடலை வந்து ரொம்ப சோதிக்கும். அது பகலையாச்சும் பண்ணிடுங்க, இரவு நேரங்களில் ட்ரிம் பண்ணாதீங்க. அது உங்களை உங்களை இன்னும் நெகட்டிவாகவும் உங்களுடைய செல்வத்தன்மை, அதாவது செவ்வாய் தான் புருவம், உங்களுடைய தைரியத்தை ரொம்ப இழக்க வைக்கும். நீங்கள் உங்களை நீங்களே கான்ஃபிடென்ட் லெவலுக்கு ரொம்ப குறைய வைக்கிறதால அந்த புருவம் தான். அதனால் புருவத்தை மட்டும் இந்த இரவு நேரத்தில் கொடுக்காதீங்க. இரவு வந்து சனியுடையது, புருவம் செவ்வாய், செவ்வாயும் சனியும் சேர்க்கை வந்து கடன் தொல்லை, அதீத கோபம், வேலையில் பிரச்சனை இதெல்லாம் உருவாக்கும். அதனால இரவு நேரத்தில் அந்த புருவத்தை வந்து ட்ரிம் பண்ணாதீங்க, சரிங்களா? அதே போல் எண்ணெய் தேய்த்தல், எண்ணெய் தேய்க்கிறது என்னன்னா, காலையில் ஒரு குழ ஒருத்தவங்க எந்திரிச்சு தலையில் எண்ணெய் வச்சு தலையை கட்டிட்டு அப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அந்த வீடு வந்து பெண்கள் வந்து மகாலட்சுமி ஐஸ்வர்யமாக இருப்பாங்க. அந்த கொ அந்த வீடு வந்து ரொம்ப எப்படி என்ன இது பண்ணாலும் காலையில் வந்து ஒரு ஒரு துளி ஒரு எண்ணெயை வந்து தலையில் வச்சுட்டு குளிச்சிருவாங்க. இதெல்லாம் எண்ணெய் வைத்து குளித்தல், எண்ணெயை வச்சுட்டு அப்புறம் வேலையை பார்த்தல், இவங்களுக்கெல்லாம் வந்து எந்த நோய்கள் எதுவும் தாக்காது. ஆனால் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆன பிறகு நான் எண்ணெய் தேய்க்கிறேன்னு சொல்லிட்டு இரவு நேரத்தில் தலையில் எண்ணெய் வைப்பதும் அந்த இரவு நேரத்தில் உங்கள் முடியில் கைப்படுவதும் ரொம்ப நெகட்டிவானது. அங்கே வந்து செல்வத்தினுடைய சேர்க்கை கண்டிப்பாக இருக்காது. அதனால இரவு நேரங்களில் எண்ணெய் வைப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமானது. அதே மாதிரி இரவு நேரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் பால் குடித்தல், அந்த பாலை வந்து நீங்கள் வந்து ஒரு பத்து ஒரு எட்டு மணிக்குள்ள அந்த பாலை குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸான ஒரு தன்மையாக இருக்கும். ஆனால் பத்து மணிக்கு மேலே பால் குடிக்கிறது அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா பத்து மணிக்கு மேலே பால் குடிச்சினாலும் உங்கள் வீட்டினுடைய செல்வத்தன்மையும் அது குறையும். அதனால் எப்போவுமே ஒரு அந்தி சாயும் நேரத்தில் சாப்பிட்றணும். அப்புறம் ஒரு எட்டு மணிக்குள் பாலை குடிச்சிட்டிங்கனாலே அதுக்கு மேலே உங்களுக்கு பால் குடிக்கிறதா இருந்தால் அதில் சிறிது மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, சிறிது மிளகு போட்டுக்கோங்க, அந்த பாலை கு குடிங்க. வெறும் பசும்பால் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிற பாலை ஒரு பத்து மணிக்கு மேலே குடிக்கிறது வேண்டாம். ஏன்னா அங்கே வந்து கிருஷ்ணருடைய அம்சமாக தான் அந்த பாலை கு பார்க்குறோம். அதனால் அங்கே அந்த பத்து மணிக்கு மேலே கிருஷ்ணருடைய அம்சத்தை நம்ம வந்து அதை வந்து முழிக்க வைக்கிறது, அந்த மாதிரி சூடு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதனால தான் அந்த பத்து மணிக்கும் எட்டு மணிக்குள்ளேயே பாலை குடிச்சிட்டு அது ரிலாக்ஸ் ஆகிருங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி வீட்டில் வந்து கீரைகளை செவ்வாய் வெள்ளியில் கீரை பயன்பாட்டை தவிர்த்துருங்க அப்படிங்கிறது. ஏன்னா கீரை வந்து புதன் காரகத்துவம், புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. அந்த சமயத்தை நீங்கள் கீரை செய்தீங்கன்னா உங்கள் செல்வ நிலை, கடன் பிரச்சனை, அதாவது படிப்பில் தடை, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமை கீரை செய்யாதீங்க அப்படிம்போம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து என்னென்னா இது கீரை செய்யக்கூடாது. அது வந்து செவ்வாய் சுக்கிரனும் புதனும் சேர்க்கையாக இருக்கும். சுக்கிரன் உச்சமாக இடத்தில் புதன் நீச்சமாகும், புதன் உச்சமாகும் இடத்தில் சுக்கிரன் நீச்சமாகும். அப்போ புதன் உச்சமாகிற இடத்துல வந்து நீங்கள் கீரையை செய்தீங்கன்னா அப்போ புதனுடைய ஆட்சி நிறைய வந்துடும், சுக்கிரனுடைய ஆட்சி குறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் செல்வ நிலை குறையதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால செவ்வாயும் வெள்ளியும் கீரை சேர்ப்பதை குறைச்சிக்கிறணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வரும்போது வீட்டுக்குள்ளே வர்றவங்களுக்கு தண்ணி கொடுக்கலன்னா அது வந்து மிகப்பெரிய பாவமாக இருக்கும். உங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து கணவன் மனைவியுடைய ஐக்கியம் வந்து குறையும், செல்வ நிலை குறையும் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா ஒருத்தர் வரும்போது அவங்க வயிறு வந்து எப்போவுமே யார் வயிறுனாலும் பார்த்தீங்கன்னா சூடு தன்மையாக இருக்கும். யார் அந்த சூட்டை வந்து தணிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வயிற்றில் தான் மகாலட்சுமி ஐஸ்வர்யம் பெருகி இருக்குது. தொப்புள் கொடி வழியாக ஒரு தாமரை வெளியே வர்ற மாதிரி, அதாவது தாமரை வழியாக பிரம்மா வந்த மாதிரி, அந்த தாமரை தான் நம்மளோட கர்ப்பப்பை, அந்த வயிறு பகுதி. அதில் வந்து நீங்கள் தண்ணியை நிரப்புனீங்கன்னா உங்களுக்கு செல்வ நிலை சிறப்பாக இருக்கும். வந்தவங்க வ வந்த வர்றவங்களுக்கு தண்ணியை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேச வைக்கும் போது உங்கள் செல்வ நிலை சிறப்பாக இருக்கும். பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு வெத்தலை பாக்கு குங்குமம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அது வெத்தலை பாக்கு இல்லாட்டா கூட வந்தவங்க கிளம்பி போகும்போது வீட்டிலேருந்து குங்குமத்தை வந்து உட்கார வைத்து குங்குமம் கொடுக்கணும். நின்ற நிலையை கொடுக்கக்கூடாது. அவங்கள வந்து நம்ம வீட்டு மகாலட்சுமியாக நான் உட்கார வச்சுட்டு நீங்கள் நின்றுக்கிட்டு அவங்களுக்கு குங்குமம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான ஒரு இதாக இருக்கும்.
நிச்சயமாமா வீட்டுக்கு வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? ஒரு வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு குங்குமம் கொடுக்கும் போது கூட அவங்கள உட்கார வச்சு நம்ம அந்த தாம்பூலத்தை கொடுக்கலாமா?
கொடுக்கணும்.
ஏன்னா ஒரு மரியாதை காரணமா எல்லாரும் எழுந்திருச்சு தான் வாங்குறாங்க இல்லையா?
ஆமாம், உட்கார வச்சு தான்.
உட்கார வச்சு கொடுக்கலாமா?
அதாவது நம்ம கொடுக்குறவங்க இளையவங்க மூ மூத்தவங்கிற கணக்கே கிடையாது. வந்தவங்க வந்து நிதானமாக இந்த வீட்டை விட்டு நகர மனதில்லாமல் இருக்கிறது போல இருக்கும்போது அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும். இல்லை நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்க கையில் தாம்பூலம் கொடுத்தீங்கன்னா அங்கே மகாலட்சுமி அந்த பெண்ணுக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்து அங்கே நிலைச்சு நிற்கிற மகா மகாலட்சுமியாக இருந்து விடுவாள். அதனால பெண்ணை வந்து உட்கார வைத்து தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. எப்பவுமே வந்து செல்வம் சேர்றதுக்கு வீட்டுல என்னென்னலாம் செய்யணுங்கிறத நம்ம நிறையவே நம்ம வீடியோஸ்ல பார்த்துருக்கோம். ஆனா ஒருவேளை உங்க வீட்டுல செல்வம் சேரல, உழைச்ச காசு நிக்கல, ஏன்னா ரொம்ப அழகா சொன்னாங்க, புதன் நீச்சமாகிற இடத்துல சுக்கிரன் உச்சமாகும், சுக்கிரன் நீச்சமாகிற இடத்துல புதன் உச்சமாகுமா. அதனால நிறைய வந்து நம்ம மெடிக்கலா பார்த்தாலும் செலவுகள் வருது. எனக்கு வந்து செலவு மேல செலவு வந்து எல்லாமே வந்து மருத்துவ செலவுக்கே போகுது, சம்பாதிக்கிற காசுலாம் சொல்லக்கூடிய வீட்டுல இந்த விஷயங்கள் நீங்க செய்றீங்களா அப்படிங்கிறதையும் நீங்க வந்து கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்க செய்யக்கூடாதுப்பா, இதெல்லாம் செய்யாம இருந்து பாருங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான் கட்டாயமா நம்ம வந்து நேர்த்தியா கையாளும் போது அழகான பலன்கள் காத்துட்டு இருக்கு. ஸோ உங்க வீட்டுல செல்வம் சேரலங்கிற கவலை வேண்டாம். சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க உங்க வீட்டுல செய்யாம இருங்க, கட்டாயமா வந்து செல்வம் பெருகும் அப்படிங்கிறத நம்ம Aanmiga Ula நேயர்களோட ரொம்பவே அழகா பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. நன்றிகள் பல. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.